ஹாய் வணக்கம்.
செவப்பு கல்லு மூக்குத்தி சிரிக்க வந்து மான் குட்டி, ஆனா தங்க முகத்துல குங்கும பொட்ட வச்சுக்கிட்டு நீ எங்கடி போற சுங்கிடி சேல கட்டிக்கிட்டு.
தான் போற போக்கில் நான் குட்டி போகும் எங்கேன்னு தான் சொல்லுமா. தான் போற போக்கில் நான் குட்டி போகும் எங்கேன்னு தான் சொல்லுமா. பேசாத மானை தேடாம தேடி பின்னாலே யார் வந்ததோ.
சிவப்பு கல்லு மூக்குத்தி சிரிக்க வந்து மான் குட்டி, ஆக தங்க முகத்துல குங்கும பொட்ட வச்சுக்கிட்டு நீ எங்கடி போற சுங்கிடி சேல கட்டிக்கிட்டு.
மனசு வச்சே உன் மேல, மறைச்சு வச்சே சொல்லாம, ஆ, மனசு வச்சே உன் மேல, மறைச்சு வச்சே சொல்லாம.
அப்படி சொல்லடி சிங்காரி அணைச்சு கொள்ளடி ஒய்யாரி, அப்படி சொல்லடி சிங்காரி அணைச்சு கொள்ளடி ஒய்யாரி.
சிரிச்சு சிரிச்சு நெருங்கி வந்தா எனக்கு சந்தேகம்.
நெருங்கி நெருங்கி பழகி விட்டா இருக்கு சந்தோஷம்.
புதுசா ஒரு தினுசா இல வயசா வந்த பரிசா.
சிவப்பு கல்லு மூக்குத்தி சிரிக்க வந்து மான் குட்டி, அக தங்க முகத்தில குங்கும பொட்ட வச்சுக்கிட்டு நீ எங்கடி போரே புங்கிழி சேல கட்டிக்கிட்டு. திருக்கதவ தாழ் போட்டு விளக்கு வச்சு பாய் போட்டு, திருக்கதவ தாழ் போட்டு விளக்கு வச்சு பாய் போட்டு.
அரைச்சு சொன்ன நீ பூச அடுத்த கதையெல்லாம் பேச. அரைச்சு சொன்ன நீ பூச அடுத்த கதையெல்லாம் பேச.
விடிய விடிய தூங்காமே முழிச்சிருப்போமா?
விடிந்த பிறகு என்ன
திருநாள் ஒண்ணு வரலாம் இனி தரலாம் தந்து பெறலாம்.
சரிகப்பட்டு மாப்பிள்ள மயக்க வந்த ஆம்பிள்ள.
ஆஹா அப்படி போடு.
சரிகப்பட்டு மாப்பிள்ள மயக்க வந்த ஆம்பிள்ள. தட்டுல பாக்கு வைக்கிற செய்தி சொல்லுங்கக்கா, என்ன பல சீத்துல பல சுத்தி தின்னுங்கக்கா.
ஆ
ஆ
ஓ
ஆ நன்றி வணக்கம்.
ஊஹூ.